ஓம் சரவணபவ. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் உள்ள கர்ம வினைகள் படிப்படியாக குறைந்து கொண்டு வருகின்றன. ஆனால் அது தெரியாமல் நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நான் இன்னும் முன்னேறவே இல்லை, என் வாழ்க்கை இன்னும் முன்னேறவே இல்லை முருகா என்று நீ என்னிடம் முறையிடுகிறாய். அதை பற்றி நீ கவலை கொள்ளாதே. உன் கர்ம வினைகளை எவ்வளவு விரைவாக தீர்க்க முடியுமோ அவ்வளவு விரைவாக தீர்க்க இந்த முருகன் நான் இருக்கிறேன். நீ அவ்வப்போது என் கோயிலுக்கு வர எண்ணுகிறாய், ஆனால் அது நடக்க முடியாமல் போகிறது. இவையெல்லாம் உன் கர்ம வினையின் பலனே. நீ கவலைப்படாதே. உனது உள்ள கோயிலில் உனது அன்பு முருகன் நான் எப்போதும் நிறைந்திருப்பேன். உன் உள்ளத்தை தூய்மையாக மன அமைதியாக வைத்துக்கொள். என்னை நினைத்து உன் பூஜை அறையில் தினமும் விளக்கேற்றி வழிபடு. உன் பூஜை முறைகளை தவறாது செய். உனது வீட்டில் இந்த ஆறுமுகம் நிரந்தரமாக குடியிருப்பேன். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ.